திரு ஆசீர்வாதம் ஆச்சாரி, இப்போ கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் வெளியாயிட்டு இருக்கு. அகில indian அளவில் உங்களுக்கு ஒரு நற்செய்தி, தமிழ்நாடு அளவை பொறுத்த அளவுக்கு திமுக கூட்டணி பெரிய அளவுக்கு வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற கருத்து கணிப்பு முடிவுகளும் வருது. ஒட்டுமொத்தமா எப்படி பாக்குறீங்க முதற்கட்ட பார்வை?
வணக்கம். அதாவது இந்த எக்ஸிட் போல் பத்தி வந்து இவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்தி கூட்டணி வந்து நாங்க கலந்து கொள்ளவே மாட்டோம் ஆஹ் அப்படின்னு வந்து நேற்று அறிவிச்சிருந்தாங்க.
ம் ம்
ஆனா திடீர்னு அவங்களுக்கு ஏன் மனசு மாறுச்சுன்னு தெரியல, இன்னைக்கு வந்து கலந்து கொள்கிறார்கள்.
ம் ம் இல்ல, congress மட்டும்தான் சொல்லியிருந்தாங்க, திமுகவோ விடுதலை சிறுத்தைகளோ அப்படி சொல்லல.
திரு ரவிக்குமார் உள்ளிட்ட
இன்னைக்கு congressல இருந்து கூட நேஷனல் மீடியாஸ்ல பல ஸ்போக்ஸ் பர்சன்ஸ் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
அதான் ஆமா, இப்ப அதுதான் என்ன காரணம்னு புரியல.
ம்
ஏன்னா அவர் வந்து சொல்றாரு பார்த்தீங்களா, டிமாரலைஸ் பண்ணிடுவாங்க, அதுக்காக வந்து இது மாதிரி முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி அறுபதுன்னு கொடுக்குறாங்க.
ம் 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 ம்
அப்புறமேட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு அப்படின்றத வந்து அடிப்படையா வச்சு, அதாவது வந்து எக்ஸிட் போல்ன்றது வந்து எப்படின்னா, அது வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்.
ம் ம் ம்
அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல நம்ம வந்து மார்ஜின் ஆஃப் எரர் பார்க்கணும், அதுக்கப்புறமேட்டு சாம்பிள் எத்தனை சாம்பிள் சைஸ் பார்க்கணும், அது எந்த டெமோகிராபிக்கலி அது எங்க இந்த கவர் பண்ணுச்சு அப்படின்லாம் பார்க்கணும்.
ம் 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 ம்
இப்போ இதுக்குரிய இப்ப இப்ப இன்னொன்னு என்ன ஆகும்னா, போல் ஆஃப் the போல்ஸ்னு ஒண்ணு வரும்.
ம்
அது நாளைக்கு காலையில வரும், இன்னைக்கு இல்லாட்டினா இன்னைக்கு லேட் நைட் ஒண்ணு வரும்.
ம்
அது வந்து எல்லா போல்ஸையும் வந்து கூட்டி அதை வந்து ஆவரேஜ் பண்றது, அதுவும் ஒண்ணு வரும்.
ம் ம்
ஆனா எங்களை பொறுத்தவரை இந்த கணிப்புல வந்து பாத்தீங்கன்னா ஆல் india லெவல்ல எங்களுக்கு முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி அறுபது, ஈவன் ஒரு சேனல் வந்து முன்னூத்தி எழுபது கூட கொடுத்துருக்காங்க.
ம்
இது வந்து பிரதி
ம் இல்ல, அதுதான் இன்டென்ஷனோட கொடுத்திருக்கிறாங்கிறதான் திரு ரவிக்குமார் சொல்லக்கூடிய பார்வை. இது முழுக்க முழுக்க ஒரு இன்டென்ஷனோட கொடுத்திருக்கிறாங்க, டிமாரலைஸ் பண்றதுதான் உங்களுடைய நோக்கம்ங்கிறது அவருடைய பார்வை. அதுதான் இருக்கக்கூடிய யதார்த்தமா?
அப்படி பார்த்துருந்தீங்கன்னா ஏன் தமிழ்நாட்டுல வந்து இவ்வளவு முன்னூத்தி முப்பத்தி ஆறு சீட்டு வந்து ஏன் கொடுக்கணும்? அங்கேயே வந்து டிமாரலைஸ் பண்ணி அத
அந்த கேள்வியை நான் கேட்கும் போது அவரும் சொன்னார்ல, முப்பத்தஞ்சை தாண்டி மீதி அஞ்சு சீட்டை வந்து பாஜகவுக்கு கொடுக்குறாங்க, அப்ப இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாங்கிறதும் ரவிக்குமார் சொல்றாருல, அதை எப்படி பாக்குறீங்க?
அப்படின்னா நீங்க வந்து டிமாரலைஸ் பண்றாங்க, அல்லது வந்து ஸ்டாக் மார்க்கெட்டோட விளையாடுறாங்க, அல்லது வந்து இதுவே ஒரு பொய்யான ஒரு போல் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கூட, எக்ஸிட் போல வந்து அவர் வந்து நம்பலன்னா கூட, அப்படின்னா அதே இதை வந்து தமிழ்நாட்டுல கூட அவங்க வந்து மாத்தி கொடுத்துருக்கலாமே.
ம் ம்
யார் கேட்க போறாங்க? இப்ப இந்த எக்ஸிட் போல் நடத்துன சேனல் எல்லாம் கூப்பிட்டு யாராவது வந்து கேஸ் போட போறாங்களா, அல்லது வந்து அவங்க வந்து கட்டி வச்சு அடிக்க போறாங்களா? அது கிடையாது. ஆக அவங்க வந்து கள நிலவரத்தை வந்து அவங்க எப்படி கணிச்சாங்களோ அது நானும் வந்து போன ஐந்து வருடத்துக்கு முன்பு ஒரு சேனலோட வந்து ஒரு சஃபாலஜிஸ்டா நானும் ஒர்க் பண்ணேன், என்னோட அதுக்குரிய அனுபவம் இருக்குது.
ம் ம் ம்
ஆனா இங்க வந்து தமிழ்நாடை பொறுத்தவரை எங்களுக்கு பாஜகவுக்கு அவங்க ஐந்து சீட்டு மூணு சீட்டுல இருந்து ஐந்து சீட்டு வரை கொடுத்துருக்காங்க. அதையும் நான் பார்த்தேன்.
ம்
அது வந்து இதை விட அதிகமாக இருக்கும் அப்படின்றது எனக்கு ஒரு முழு நம்பிக்கை இருக்குது.
இல்ல, உங்களை விட வாக்கு வங்கியில பெரிய கட்சியா இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவை விட அதிகமா பாஜக ஜெயிக்கும், அஞ்சு சீட்டு ஜெயிக்கும் அப்படிங்கும் போது அந்த சந்தேகம் இயல்பா அந்த ஃபேக்சுவலா நான் கேட்கிறேன், வருமா வராதா அவர் சொல்ற மாதிரி?
எப்படி வந்து அதாவதுங்க, அதிமுக வந்து இந்த தேர்தலை பொறுத்தவரை வந்து அது கிட்டத்தட்ட வந்து ஒரு களம் காணாத ஒரு கட்சியா தான் இருந்துச்சு.
ம்.
அதை வந்து நாங்கள் நேரடியாக என்னுடைய பர்சனல் அனுபவத்திலேயே நான் போய் பார்த்தேன்.
ம்.
இந்த தேர்தலானது தமிழகத்தை பொறுத்தவரை வந்து திமுக வெர்சஸ் பாஜக, பாஜக கூட்டணியோட அப்படி அமைஞ்சு போச்சு.
ம். ம்.
அது வந்து அந்த அதுக்குரிய பதில வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் சொல்லணுமா.
ம்.
ஒருவேளை வந்து அவர் எங்களோட கூட்டணியில இருந்திருந்தாருன்னா ஒருவேளை இதனுடைய இது வந்து முடிவுகள் வேற மாதிரி கூட அமைஞ்சிருக்கலாம். இன்னைக்கு வந்து அதிமுகவுக்கு கிட்டத்தட்ட எல்லா சேனலுமே வந்து ஜீரோ அல்லது ஒன்னு ரெண்டு தான் சொல்றாங்களே ஒழிய, அதாவது மெயின் அப்போசிஷன்ற ரோலை வந்து இன்னைக்கு பாஜக வந்து பிடிச்சிக்கிச்சு.
ம். ம்.
அவருக்கு ரவிக்குமாருக்கும் ரவிக்குமாருடைய தோழமை கட்சியான திமுகவுக்கும் அது பிடிக்காம இருக்கலாம், அது அவங்களுடைய இஷ்டம், அவங்க வந்து அது ஒத்துக்கிறதும் ஒக்காது ஒத்துக்கொள்ளாததும்.
ம். ம்.
ஆனா கள நிலவரத்தை தான் நம்ம வந்து இதுல பார்க்கணும்.
ம். ம்.
ஏன்னா வந்து அங்க எங்களுடைய களம் வந்து எங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா ஃபேவரபிளா இருந்துச்சு.
ஓகே.
அதுவும் இல்லாம வந்து பிரதமர் வந்து அங்க வந்து மக்களுக்காக செஞ்ச அந்த திட்டங்கள் பத்துல பத்தரை லட்சம் கோடி ரூபாய்க்கு வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுத்த திட்டங்களை வந்து மக்கள் ரெகக்னைஸ் பண்ணிருக்காங்க.
ம்.
அது மிக முக்கியமானது.
ஓகே. ம்.
இன்னைக்கு வந்து நாங்க ஐந்து சீட்டுகள் கூட கம்மி தான். எங்களுடைய மாநில தலைவர் திரு annamalai சொன்னது மாதிரி டபுள் டிஜிட்ன்றது வந்து ஈஸியா வரும்.
ம்.
நாலாம் தேதி அதை நம்ம பார்க்க தான் போறோம்.
ரைட். இல்லை, நான் தமிழ்நாட்டை கடந்து உங்கள்கிட்ட சுருக்கமாகவும் அந்த ஆன்சரை எதிர்பார்க்குறேன். ஸ்வீப் பல ஸ்டேட்ஸில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ குஜராத்லாம் இருபத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. உத்தரப்பிரதேசில் அறுபத்தி ஒம்பது கொடுத்துருக்குறாங்க, போன முறையாவது அறுபத்தி ரெண்டு. வெஸ்ட் பெங்காலில் திரிணாமுல் பதினெட்டு சீட்டு தான், அதை கடந்து முப்பது சீட்டு வரைக்கும் முப்பது சீட்டு வரைக்கும் BJP க்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. மொத்தமாக நாற்பத்தி ரெண்டு இருந்தாலும் அவ்வளோ சீட்டு கொடுக்குறாங்க. மகாராஷ்டிராவில் முப்பத்தி ஆறு கொடுக்குறாங்க. இப்போ பீகார்லையும் அதிகமான எண்ணிக்கை கொடுக்குறாங்க. இப்போ இந்த எண்ணிக்கையெல்லாம் பார்க்கும்போது எந்த விதமான அதிருப்தியுமே இல்லை. ஒட்டுமொத்தமாக ஒரு modi அலை, modi சுனாமி இருக்கிற மாதிரியான ஒரு நம்பர்ஸ் தான் இந்த நம்பர்ஸ்லாம் வெளிப்படுது. அப்படிதான் இருக்குதா?
உண்மையிலேயே அப்படிதான் இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் நடந்த இந்த தேர்தலில் வந்து கள நிலவரத்தை நீங்க போய் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
ம். ம். ம்.
இது வந்து அண்டர் கரண்ட், அதாவது நீங்க சுனாமியை கூட ஒரு வார்த்தை யூஸ் பண்ணீங்க.
ம்.
ஈவன் சுனாமி வரும்போது கூட ஆழ்கடல்ல அமைதியாக தான் இருக்கும்.
ம்.
அது வந்து கடையை நோக்கி வரும் வரும்போதுதான் அது வந்து ஒரு பெரிய பேரலையாக வந்து வரும் அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். ரெண்டாயிரத்தி மூணாவது வருடம், ரெண்டாயிரத்தி நாலாவது வருடம் நம்ம பார்த்தோம். இது வந்து ஒரு மேல வந்து தெரியாத ஒண்ணு.
ம்.
ஆனா அண்டர் கரண்ட் வந்து பாஜக திரு modi அவர்களுக்கு இருந்ததை வந்து அங்க உள்ளவங்க, அதாவது எங்களுடைய க எங்களுடைய பூத் ஏஜென்ட்னு எங்க பார்ட்டியில இருந்து சொல்றோம் இல்லைங்களா, அவங்களும் கொடுத்த வந்து ரிப்போர்ட்டை வச்சுதான் நாங்க வந்து ஒரு கான்பிடன்ஸா சொன்னோம். இன்னைக்கு வந்து நாங்க முன்னூத்தி எழுபது சீட்டு நானூறு சீட்டு அப்படின்னு சொன்னது வந்து ஜஸ்ட் லைக் that போற போக்குல நம்ம சொல்லிட்டு போறது மாதிரி இல்லை. அது காரணம் இருந்துச்சு.
ஓகே.
ஏன்னா அதனுடைய அண்டர் கரண்ட் எங்களுக்கு தெரிந்தது. நீங்க சொன்ன மாநிலங்கள் பார்த்தீங்களா, குஜராத், மகாராஷ்டிரா, பீகார், ஜார்க்கண்ட், even west Bengal, அங்கெல்லாம் அங்கெல்லாம் நாங்க வந்து ஸ்வீப் பண்ற நிலைமை இருந்துச்சு.
ம். West Bengal. ம். ம்.
வெஸ்ட் பெங்கால் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க மம்தா பானர்ஜி வந்து மேல வந்து ஹெவி ஆன்டி இன்கம்பன்சி இருந்துச்சு.
ம்.
அவங்க ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி நடந்த தேர்தலை வேணா அவங்க ஜெயிச்சிருக்கலாம் சட்டமன்ற தேர்தல்ல.
ம்.
ஆனா போன பாராளுமன்ற தேர்தலையே நாங்க பதினெட்டு சீட்டத்தை ஆல்ரெடி பிடிச்சி அந்த இடத்துல நாங்க எங்களுடைய வலுமான வலுவான ஒரு அஸ்திவாரத்தை நாங்க வந்து அங்க லே பண்ணிட்டோம்.
ம்.
அதுக்கு பிறகு வந்து அங்க ஒர்க் நடந்துச்சு. அதனாலதான் வந்து அவ்வளவு கான்பிடன்ஸா நாங்க சொன்னோம்.
ஓகே.
ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேஷ் அதெல்லாம் எங்களுடைய வந்து கோட்டை. அந்த கோட்டையை தகர்த்து, அதாவது போன தடவை எலெக்ஷன்ல பார்த்துட்டீங்கன்னா அஞ்சு லட்சம், நாலு லட்சம், மூணு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல வந்து பாஜக வெற்றி பெற்றிருந்தார்கள்.
ம்.
இப்போ எங்களை வந்து அவங்க வந்து வெல்லணும் அப்படின்னா அந்த மார்ஜினை வந்து அவங்க அஞ்சு லட்சம்னா அவங்க வந்து ரெண்டரை லட்சம் அவங்க அதிகமாகும், நாங்க ரெண்டரை லட்சம் கீழே போனாதான் அது வந்து சரிசமமாகும்.
ஓகே. ம்.
ஈவன் ஒரு ஓட்டு வித்தியாசத்துல கூட அவங்க வெல்லலாம். ஆனா அது மாதிரியான கள நிலவரம் அங்க வரதுக்கு வாய்ப்பே இல்லை.
ரைட்.
அதனால்தான் வட indian மாநிலங்கள்ல நாங்க எங்களுடைய கோட்டை வலுவாக இருக்கிறது.
ம்.
அதனுடைய ரிஃப்ளெக்ஷனா தான் நான் இந்த முன்னூத்தி அறுபது முன்னூத்தி எழுபது இப்ப நாலாம் தேதி வந்து பார்க்கும்போது நாங்க நானூறை தொடுவோம்ன்றதுல எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது.
ரைட்.
இவரு கஸ்பர் அவர் சொன்னார் பார்த்தீங்களா, ஜெகத் கஸ்பர். நான் இந்த இதை வந்து இந்த கருத்தை நான் கண்டிப்பா எதிர்பார்த்தேன் ப்ரோக்ராம் ஆரம்பிக்கும் பொழுது.
ம்.
அதாவது வந்து எந்த இடத்துல நாங்க முந்நூறை தாண்டின உடனே ஒண்ணு இவிஎம் வந்து அதை குறை சொல்லணும் அல்லது எலெக்ஷன் கமிஷனை குறை சொல்லணும்.
ம். ம். ம்.
அவர் ரெண்டு பேரையுமே வந்து குறை சொன்னது அது எதிர்பார்த்த ஒரு பதிலா தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
அதாவது ரவிக்குமார் அவர்கள் சொன்னதுல வந்து அந்த கோதி மீடியா அப்படின்றது, அவங்க வந்து பேட்டி கண்டது அப்படின்றது, அதாவது அதை தாண்டி வந்து
ம். ம்.
வந்து பிரதமருக்கு ஒரு கெமிஸ்ட்ரி செட் ஆயிடுச்சு. அதை வந்து நம்ம அவங்க எதிர்கட்சிகள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல, அல்லது அதை வந்து அவங்க வந்து வேணும்னே மறுக்கிறாங்க.
ம்.
அதை வந்து அதாவது அவங்களுக்கு தெரிஞ்சும் வந்து அதை வந்து தெரியாத மாதிரி கடந்து போறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். மக்களோடு மக்களாக அவங்க வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய, அதாவது இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பிரசிடென்சியல் எலெக்ஷன் மாதிரி மாறிடுச்சு.
ஓகே. ம்.
கடந்த மூன்றாவது முறையாக இப்ப இவ்வளவு பெரிய, அதாவது உலகத்திலேயே வந்து இரண்டு பேர் உலக தலைவர்களுக்கு அடுத்தது வந்து மூன்றாவதாக திரு நரேந்திர modi அவர்கள் தான் வந்து இவ்வளவு பெரிய ரெக்கார்டு மார்ஜின்ல வந்து ஜெயிக்க போறாரு அப்படின்றது ஒரு ரெக்கார்டை நாலாம் தேதி நம்ம பார்க்க போறோம்னு நினைக்கிறேன்.
பிரசிடென்சியல் எலெக்ஷன். ம்
இது வந்து கிட்டத்தட்ட பிரசிடென்சியல் எலெக்ஷனை மாறிட்டது மாதிரி தான் ஒரு தோணுது.
ஓகே. அதுதாங்க அவங்க சொல்றாங்க, நீங்க பிரசிடென்சியல் எலெக்ஷனா தான் மாத்த போறீங்கிறது அவங்களுடைய சார்ஜ். நீங்களே அதை ஒட்டிய கருத்து சொல்றீங்களே.
இல்ல, அது அது மக்கள் மக்கள் வந்து அது மாதிரி நினைச்சாங்கன்னா அது யாரை வந்து மாற்ற முடியும்?
மக்கள் அப்படி நினைக்கல சார், நீங்க தான் நினைச்சிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி.
இப்போ நானூறு இப்போ நானூறு நானூறு வந்து கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லும்போது இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு மேண்டேட் இது.
ரைட்
அதாவது நம்ம எல்லாம் வந்து சிந்திக்க கூட முடியாத ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இந்திரா காந்தி அவர்கள் இறந்த போது அது வந்து ஒரு அனுதாப அலையால வந்து அவங்களால நானூத்தி பதிமூணு சீட்டை நோக்கி போக முடிஞ்சுச்சு. ஆனா இன்னைக்கு பிரதமர் நரேந்திர modi யோடைய நல்லாட்சிக்காக நானூறை தாண்டோம்னா அது வந்து ஒரு பெரிய ரெக்கார்டை தான் நம்ம பார்க்கறோம்.
சார், இன்னும் வரல சார், எக்ஸிட் போல் தான் சார். இருங்க இருங்க கொஞ்சம் ரெண்டு ரைட் பார்க்கலாம் உங்க நம்பிக்கைக்கு என்ன விடை கிடைக்குதுன்னு.
கண்டிப்பா வரப்போகுது சார், வரப்போகுது சார். அதாவது சஃபி சுலைமான் சொல்லும்போது ஒண்ணு ஒரு முக்கியமான பாயிண்ட் சொன்னாரு. அதாவது பிரதமர் வந்து தான் செஞ்சதை வந்து சொல்லவே இல்லை அப்படின்னு. ஆக்சுவலி அவர் வந்து பிரதமருடைய அந்த என்டையர் ஸ்பீச்கள் அதை வந்து அவர்
அதை வந்து அவர் பார்த்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அல்லது அவருக்கு வந்து ஹிந்தியுடைய அது ஹிந்தி மொழி தெரியாது அப்படின்றதுக்காக ஸ்கிப் பண்ணிட்டாரு.
இல்ல சார், மொழிபெயர்த்தார் ஒருத்தர் தமிழ்நாட்டில், கன்னியாகுமரியில் மொழிபெயர்த்தார். உங்க உங்க பாஜக சேர்ந்தவர். அவரும் நானும் நல்ல நண்பர்கள் தான். அவரு தான் சொன்னார்.
ஓகே, இருநூத்தி ஆறு பொது இருநூத்தி ஆறு பொதுக்கூட்டம் வந்து பிரதமர் நரேந்திர modi அவர்கள் வந்து அட்டன் பண்ணாரு.
சரி, ஓகே. ம்
அந்த பொதுக்கூட்டங்கள் எல்லாத்துலயுமே வந்து கிட்டத்தட்ட முப்பது நிமிடம் முப்பத்தி ஐந்து நிமிடம் வந்து தன்னுடைய சாதனையை பத்து வருடங்களுக்கு அடித்தட்டு மக்களையும் வந்து அவர்களுடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்காக தான் செய்த அந்த நலத்திட்டங்களை ஒவ்வொன்றா பட்டியலிட்டார்.
ம்
இப்போ மக்கள் வந்து நான் அதுவும் வட இந்தியால மீடியாலாம் வந்து அதை கேட்ச் பண்ணல, அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு இது என்னென்னமோ காரணங்கள் வருஷம் சொன்னாரு அவரு சஃபி. பட் அதே ஊடகங்கள் வந்து ஏன் தென்னிந்தியால வந்து தமிழ்நாட்டை மட்டும் கரெக்டா கேட்ச் பண்ணிட்டாங்க அப்படின்றது புரியல. ஒண்ணு அவங்க வந்து யூனிஃபார்மா எல்லா மாநில மாவட்டத்திலும் அதை பண்ண அப்ப அதாவது அதை மாத்தணும்னு அவசியம்லாம் இல்லை.
சார், அதை மாற்ற முடியாது, அது மாற்ற முடியாத விஷயம் அது.
அப்படின்னா வாங்கியிருக்கோம் பார்த்தீங்களா நாலுல இருந்து அஞ்சு, அந்த வைத்தறிச்சலே உங்களுக்கு இதெல்லாம் பேச தோணுது. ஆனா இதனுடைய உண்மையான அந்த இந்த எந்த இடத்துல அதாவது எக்ஸிட் போல் கொடுத்திருந்தாலும் வந்து நம்ம இதை பத்தி எதுக்கு பேசிட்டு இருக்கிறோம்?
வாங்கிட்டீங்களா? ஒரு
ம்
எக்ஸிட்
ஒரு இல்லுசிவ் டைலமாலே இருக்கீங்க போல சார்.
எக்ஸிட் போல் வந்து ஒரு ரிஃப்ளெக்ஷன் அப்படின்றத வச்சுதான் நம்ம பேசணும். இல்லாட்டினா நீங்களும் நானும் இங்க வந்து உட்காந்து ஒரு மணி நேரம் வந்து வேஸ்ட் பண்றது மாதிரி தான் அர்த்தம். அடுத்ததாக வந்து நம்ம நாலாம் தேதி பார்க்கும்பொழுது நீங்க வந்து இதுக்காகவே நீங்க வருத்தப்படுவீங்க, எந்த பாஜக வந்து தமிழ்நாட்டுல கால் ஊனவே முடியாது அப்படின்னு வந்து சொன்னீங்களோ அந்த பாஜக கால் ஊனு ஊனி அது வந்து வாக்கு சதவீதமாவும் சரி அது வந்து அந்த சீட்டுகளாகவும் கன்வெர்ட் ஆகுறத நீங்க பார்க்க போறீங்க. அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் தான் இன்னைக்கு வந்து இந்த எக்ஸிட் போல்னு நான் பாக்குறேன்.
ம்
அதுவும் குறிப்பாக வந்து கேரளாவை நம்ம வந்து மிஸ்ரீட் பண்ணிட்டு இருக்கிறோம்னு நினைக்கிறேன். கேரளால வந்து இருபது சீட்ல வந்து எங்களுக்கு மூணுல இருந்து ஐந்து சீட்டுகள் வந்து கொடுக்குறாங்க. காரணம் இல்லாம எல்லாம் கொடுக்கல.
ம் ம்
எங்களுடைய வளர்ச்சியானது ஒரு படிப்படியான வளர்ச்சியாக கேரளாவை பொறுத்தவரை அமைந்தது.
ம்
பன்னெண்டு சதவீதமா இருந்தது, அது பதினைந்து சதவீதமாயி பதினெட்டு சதவீதமாயி இன்னைக்கு இப்போ ஒரு சேனல்ல நான் பார்த்தேன் இருபத்தி ஆறு சதவீதம் வரை நாங்க ரீச் ஆயிருக்கோம் அப்படின்னு.
ம் இல்ல சார், இதுதான் ஒரு டவுட்டா கேக்குறாங்க.
ஆக
இல்ல இல்ல திரு ஆசாரி, என்னன்னா கேரளால வந்து களம் எப்பவுமே congress வெர்சஸ் கம்யூனிஸ்ட் தான்.
ரிப்பப்ளிக் சேனலா சார்?
காங்கிரஸுக்கு பதினேழு சீட்டு கொடுக்குறாங்க, கம்யூனிஸ்டுக்கு பூஜ்ஜியம் கொடுக்குறாங்க, பாஜகவுக்கு ஒரு ரெண்டு இல்ல மூணு சீட்டு கொடுக்கும் போது தானே அவங்க சந்தேகம் எழுப்புவாங்க. இது நியாயமான சந்தேகமா இல்லையா?
இது அதாவது எந்த இடத்துல வந்து எங்கள் நாங்கள் காலே ஊன முடியாது அப்படின்ற இதுல இன்னைக்கு இருபத்தாறு சதவீதம்ன்றது வந்து ஓட் கன்வர்ஷனுக்குரிய அந்த நம்பர்.
ம்
இன்னைக்கு வந்து அதே சமயம் நாங்கள் வந்து இருபதுக்கு கீழே இருந்திருந்தோம்னா அது ஓட்டா கன்வெர்ட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை சட்டமன்ற தேர்தலில் கூட அது வந்து வாய்ப்பு இருந்திருக்கலாம்.
ம்
ஆனா பாராளுமன்ற தேர்தலில் இருபது சதவீதத்தை நாங்க எப்ப தொட்டுட்டோமோ அதுக்கு அப்புறமேட்டு அட்லீஸ்ட் ஒரு சீட் அது வந்து ஓட் கன்வர்ஷன். ஏன்னா அங்க வந்து மும்முனை போட்டி நடக்கிறது, அதையும் நீங்க வந்து கவனிக்கணும்.
ம் ம்
அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஈவன் ஒரு பர்சன்ட் ஓட்டு அதிகமா வந்து எங்களுக்கு வந்திருந்தா கூட இருபது சதவீதம்ன்றது இருபத்தொன்னோ இருபத்தி ரெண்டு சதவீதமா வரும்பொழுது கூட அது வந்து ஒரு சீட்டா கன்வெர்ட் ஆகுறதுக்கு வாய்ப்பு.
ம்
அதனால்தான் வந்து இந்த இதை பொறுத்தவரை நான் இந்த எக்ஸிட் போல பொறுத்தவரை கேரளா வந்து பர்ஃபெக்டா வந்து அதை வந்து அவங்க கணிச்சிருக்காங்கன்றதான் கிட்டத்தட்ட எல்லா ஊடகங்களுமே அதை சரியா கணிச்சு கணிச்சிருக்காங்க. மூணுல இருந்து ஐந்து சீட்டுன்றது சாலிடா வரும், அது நம்ம பார்க்க தான் போயிடும்.
ஓகே, சரி. இல்லை அதே ரிசல்ட் தான் மகாராஷ்டிரா, பீகார், இல்லை விவசாயிகள் போராட்டம் ரொம்ப உக்கிரமா இருந்த பஞ்சாப், ஹரியானால கூட உங்களுக்கு ஆதரவான நம்பர்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அப்ப அப்படிதான் களம் இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
உண்மை இந்த கலவரம் களம் வந்துங்க உண்மையிலே இன்னும் பாசிட்டிவா இருந்துச்சுங்க. நான் வந்து வட இந்தியால வந்து கிட்டத்தட்ட ஐந்து மாநிலங்கள்ல நான் நேரடியா போய் ஒர்க் பண்ணியிருக்கிறேன்.
ம்
அந்த மாநிலங்கள்ல நீங்க பாக்குற, அதாவது வந்து நம்மளுடைய tamil, குறிப்பாக தமிழ்நாட்டை சேர்ந்த ஊடகங்கள் கட்டமைக்கக்கூடிய அந்த பிம்பம் அது வந்து உண்மை கிடையாது.
ம்
இந்த வட இந்தியால வந்து பாருங்க, modi
இல்ல இப்ப தமிழ்நாட்டு ஊடகங்களுக்கு என்ன கடப்பாடு வேண்டி இருக்கு உங்களை வந்து ஒரு நெகட்டிவா கட்டமைக்கிறதுக்கு?
என்ன பீம்
ஒண்ணுமே இல்லையே.
அதுதான் புரியல. நீங்க அவரு டாக்டர் ரவிக்குமார கேளுங்க, அவர் ஃபாதர் ஜெகத் கஸ்பரை கேளுங்க, என்ன காரணம்? சஃபி சுலைமான் பக்கத்திலே உட்கார்ந்திருக்காரு. ஏன் வந்து பாஜக வந்து தமிழ்நாட்டில் வேரூன்றவில்லை? காலையில இருந்து சாயந்தரம் வரை இதேதான் வந்து நீங்க பேசிட்டு இருந்தீங்க. ஆனா வட மாநிலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா BJP வந்து ஒவ்வொரு வீட்லயும் வந்து போய் உக்காந்துருக்குது சார், சாலிடா உக்காந்துருக்குது.
ம்
என்ன
ம்
அந்த கன்வர்ஷன் வந்து நடந்திருக்குது.
உட்காந்துருச்சு?
அதை தான் நீங்க பாக்குறீங்க. இன்னைக்கு வந்து அது நைன்டி ஃபைவ் பர்சன்ட்ல இருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வரை நாங்க வந்து அங்க சீட்டுகளை பிடிக்கிறோம்னா காரணம் இல்லாம பிடிக்கல. கடந்த இருபது வருடங்கள் இருபத்தைந்து வருடங்களாக பாஜக அங்க செஞ்ச பணி, அந்த களப்பணி வந்து அதனுடைய ரிசல்ட்.
ம்
இல்லாட்டினா போன தடவை நடந்த தேர்தல்
சரி, இங்கேயே அந்த களப்பணியை செஞ்சு வந்திருக்கலாம்ல, ஏன் தமிழ்நாட்டு ஊடகங்கள் மேல அந்த பழிய போடுறீங்க?
ஆரம்பிச்சிட்டோம்ல. இந்த நாங்க ஆரம்பிச்ச உடனே இப்ப இவ்வளவு நீங்க பேசுறீங்க.
ம் ம்
இப்ப திரு annamalai அங்க வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்ச உடனே கடந்த ரெண்டு வருஷமா அந்த என்மண் என் மக்கள் யாத்திரையோட இம்பாக்ட் புரியுங்க.
அப்போ அதுக்கு முன்னாடி யாருமே வேலை செய்யலை பாஜகவில்.
அதுக்கு முன்னாடி வந்திருக்கலாம். பட் இதனுடைய இதனுடைய ஸ்பீடு வந்து இப்பதான் பிடிச்சிருக்கு சார். இந்த ரெண்டு வருஷமா அங்க நாங்க கால் ஊனி இருக்கோம்.
ரைட்.
அதனாலதான் போன சட்டமன்ற தேர்தல்ல நாலு சீட்டு நாங்க வாங்கி இருந்திருக்கோம். அதெல்லாம் சும்மா
அதிமுக கூட்டணியில இருந்தீங்கல்ல, தனித்து வாங்கியிருந்தா நீங்க சொல்லக்கூடியது சொல்லியிருக்கலாம்
அப்ப எங்களால எங்களால அதிமுகவுக்கும் தான் வந்து
சார். அப்படி பார்த்தா நான் கேட்கிறேனே, ரெண்டாயிரத்தி ஒண்ணுலையும் பாஜக நாலு சீட்டு ஜெயிச்சது திமுக கூட்டணியில, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலையும் அதிமுக கூட்டணியில இருந்து நாலு சீட்டு தான் பாஜக ஜெயிச்சிருக்கு. இருபது வருஷமா என்ன வளர்ச்சி பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல?
நான் அதாவது என்ன சொல்றேன்னா, பிரதமர் நரேந்திர modi வந்து பாஜகவுடைய தலைமை பிரதமரானது பிறகு, அமித்ஷா அவர்கள் தேசிய தலைவரானதுக்கு பிறகு india பூரா கட்சியுடைய வளர்ச்சியே வேற லெவலுக்கு போயிடுச்சு சார்.
ஆ ரைட்
அதாவது முதன் முதலாக பூத் கமிட்டி பன்னா பிரமுக்குன்ற அந்த கான்செப்ட் எல்லாம் கம்மி காங்கிரஸ்காரங்களுக்கு தெரியாது. அதை நாங்க கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு அவங்க எங்களை பார்த்து காப்பி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ரைட், நன்றி.
நீங்கள் யாரை பார்த்து பேசுறீங்க?
பார்க்கலாம். உங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறீங்க, உற்சாகமா இருக்கிறீங்க. இன்னும் ரெண்டு நாள் அந்த உற்சாகத்துக்கான உண்மைத்தன்மை என்னங்கிறது தெரியும்.
Thank you, thanks.
Okay.